திமுக காரங்க எனக்கு எத்தனை இன்னல்கள் கொடுத்தாலும் சரி, திமுக காரங்க எத்தனை என் மேல பொய் கேஸ் போட்டாலும் சரி, திமுக காரங்க எத்தனை பேர் வச்சு என்னை அடிச்சாலும் சரி, இப்போ சொல்றேன், இந்த திமுக ஆட்சியை ஒழிக்கிற வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். அது அமைச்சர் சக்கரபாணியா இருக்கட்டும், சேகர் பாபுவா இருக்கட்டும், ஐ பெரியசாமியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நான் கேள்வி கேட்பேன். நான் செத்தாலும் மக்களுக்கு எதுக்காக செத்தேன்னு தெரியும். திமுக காரங்க எனக்கு எத்தனை இன்னல்கள் கொடுத்தாலும் சரி, திமுக காரங்க எத்தனை என் மேல பொய் கேஸ் போட்டாலும் சரி, திமுக காரங்க எத்தனை பேர் வச்சு என்னை அடிச்சாலும் சரி, நான் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. இன்னைக்கு காலையில என்னோட ஊர் நீலாங்கரை வலசுக்கு ஒரு ஆத்தா வந்திருந்தாங்க. அவங்க ஊர் வந்துட்டு ஓடப்பட்டி, உடஞ்சு தரக்கூடிய ஓடப்பட்டி. அவங்க பையன் வந்துட்டு நெல்லூர், ஆந்திரா நெல்லூர்ல வந்து கடை வச்சிருக்கிறாரு. அங்கிருந்து அவங்க பையன் சொல்லி என்னை வந்து பார்க்கணுன்றதுக்காக இன்னைக்கு காலையில என்னோட தோட்டத்துக்கு வந்திருந்தாங்க. நான் இன்னைக்கு காலையில தான் தாராபுரத்துல இருந்து எங்க தோட்டத்துக்கு வரேன். எங்க ஊரு தலைவாசல்ல இருந்து என் தோட்டத்துக்கு குறைஞ்சது ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல வரும். அந்த ஆத்தா பேசிக் போனை கையில வச்சுக்கிட்டு ஊரு ஊருக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட என்னோட தோட்டத்து பேரை கேட்டுட்டு அப்படியே ஆஹ் வந்திருக்காங்க. ஓகேங்களா? அது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சுடா, நம்மள பாக்குறதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாம வந்திருக்காங்க அப்படின்ற போது எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. ஏன்னா நான் அந்த அளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது. நடந்து ஒரு வயசானவங்க என்னை பாக்குறதுக்காக இவ்வளவு தூரம் வராங்களான்றது எனக்கு ரொம்ப சங்கடம் தான். அவங்க என் மேல இருக்கிற பெரியத்துல வந்தாலும் எனக்கு ஒரு ஒரு சங்கடமா இருந்துச்சு. அடுத்து நான் எங்க ஊர்ல இருந்து நான் ஒட்டஞ்சத்திரத்து வழியா தேனி போயிட்டு இருக்கேன். அப்ப நான் ஆத்தூர் கிராஸ் பண்ணும்போது, அந்த ஆத்தூர் தொகுதியா நான் போ வழியா போகும்போது சொரக்காப்பட்டின்னு ஒரு ஊரு. அந்த சொரக்காப்பட்டின்ற ஊர்ல ரோட்ல நின்னுகிட்டு இருக்கும்போது ரெண்டு அண்ணா வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப ரெண்டு அண்ணா வந்து பேசிட்டு போனாங்க, தம்பி இந்த மாதிரி நிறைய இடத்துல அட்டுழியம் நடக்குது, நீயாச்சும் கொஞ்சம் பேசுப்பா அப்படின்ட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு போனாங்க. அடுத்து அங்கிருந்து செம்பட்டியோட டைரக்ஷன்ல நான் போயிட்டு இருக்கேன் தேனிக்கு. அப்போ பாறைப்பட்டியில இருக்கக்கூடிய ரெண்டு அண்ணா வந்துட்டு, நான் கார்ல தான் போயிட்டு இருந்தேன். இத்தனைக்கு நான் வந்து பைக்ல போயிருந்தா கூட எல்லாத்துக்கும் நம்ம ஈஸியா அடையாளம் கண்டுருக்கலாம். இத்தனைக்கு நான் கார்ல போயிட்டு இருக்கேன். கார்ல போகும்போது கூட என் அடையாளத்தை கண்டுக்கிட்டு காரை ஓரம் கட்டிட்டு நானும் அப்புறம் அவங்க கூட பேசிட்டு எனக்கு இந்த என்னதான் ஏதாவது சாப்பிட்டு போங்க, ஏதாவது சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இல்லைன்னா நான் எதுவுமே வெளியில அதிகமா சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லவும் எனக்கு கள்ளப்பட்டு பிஹெச் வாங்கி கொடுத்தாங்க. சோ அதான் சொல்றேனே, இந்த மாதிரி மக்கள் வந்துட்டு எதுக்காக அன்பு செலுத்தும் போது எனக்கு அப்பதான் தோணுச்சு, இந்த திமுக ஆட்சியில இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அப்போ மக்கள் எதுக்காக சந்தோஷப்படுறாங்கன்னா அவங்க பேச முடியாம இல்ல, அவங்க சூழ்நிலை அமையல. அது போக எனக்கு ஏன் ஆதரவு கொடுக்கறாங்கன்னா அவங்க பேச நினைக்கிறத நான் பேசுறதுக்காக தான் அவங்க ஆதரவு கொடுக்கறாங்க. அவங்க ஆதரவு கொடுக்கறதுக்காகவே எத்தனை அடி வாங்கினாலும் என்ன இல்லங்கள் வந்தாலும் நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா மக்களை விட பெரிய சக்தி எதுவுமே கிடையாது. எனக்கு தைரியம் என் மனசுல இருந்து வர்றது, அடுத்து என் கட்சி கொடுக்கற தைரியம் ஒண்ணு, அதை விட எனக்கு பெரிய தைரியம் சக்தியா இருக்கிறது மக்களுடைய ஆதரவு தான். இப்போ சொல்றேன், இந்த திமுக ஆட்சியை ஒழிக்கிற வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். அது அமைச்சர் சக்கரபாணியா இருக்கட்டும், சேகர் பாபுவா இருக்கட்டும், ஐ பெரியசாமியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நான் கேள்வி கேட்பேன். நான் செத்தாலும் மக்களுக்கு எதுக்காக செத்தேன்னு தெரியும். இது நீங்க திமுக இருக்கிறவங்க எத்தனை பொய் பரப்புரை பண்ணாலும் எனக்கு மக்கள் ஆதரவு இருக்கு, எனக்கு அதுவே போதும். ஏன்னா எ- எனக்காக இத்தனை ஆதரவாளர் இருக்காங்க, இத்தனை நண்பர்கள் இருக்காங்கன்றது எனக்கு சந்தோஷம் தான். இந்த வயசுல கண்டிப்பா அவங்க நம்பிக்கையை நான் வீண் போக்க விட மாட்டேன்.